ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான முட்டை மசாலா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் முட்டை மசாலாவுக்கு தேவையான ஒரு 4 முட்டை நாங்கள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 4 முட்டையும் வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஒரு கிண்ணத்தில் இந்த முட்டை எல்லாத்தையும் நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ 4 முட்டையும் நான் உடச்சி ஊற்றியாச்சு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு விஸ்க் வச்சு நல்லா இதை கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. நான் முட்டை சேர்க்குறதுக்கு முன்னாடியே இந்த கிண்ணத்தில் வந்து நான் கொஞ்சம் ஆயில் வந்து தடவி வச்சுருந்தேன். அதை சொல்லாமல் விட்டுட்டேன். நீங்கள் அந்த மாதிரி ஆயில் தடவிக்கோங்க. இப்போ இந்த முட்டையை வேக வைக்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக நான் தண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சிடலாம். உள்ளார ஸ்டாண்ட் வச்சு இப்போ நம்ம முட்டை கலவையை இதில் எடுத்து வச்சிடலாம். தண்ணி வந்து அதிகமாக நம்மளுக்கு வச்சிடக்கூடாது. தண்ணி அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு கொதிக்கும் போது முட்டையில் தண்ணி சேர்ந்துடும். இப்போ இந்த முட்டையை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இதுக்கு மேலேயும் ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இது குறைஞ்சது கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது வேகணும். வெந்ததுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், முட்டை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பாருங்கள், வேக வச்ச முட்டையை எடுத்தாச்சு. இப்போ இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ சின்னதாக வேணாலும் சின்னதாக நறுக்கிக்கலாம், பெருசாக வேணாலும் பெருசாக நறுக்கிக்கலாம். இப்போ நம்ம அதை நறுக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ முட்டை மசாலா செய்கிறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம்.
ஒரு பிரியாணி இலை, கொஞ்சம் கல்பாசி, 2 சின்ன சைஸ் பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, ஒரே ஒரு அன்னாசிப்பூ. கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அடுத்ததாக நம்ம 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வெங்காயம் செவக்க வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழமாக உள்ள தக்காளி எடுத்து நான் அந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் பெரிய சைஸ் தக்காளி அப்படின்றதுனால 2 தக்காளி சேர்க்குறேன். நீங்கள் சின்னதாக இருந்தது அப்படின்னா ஒரு 3-4 கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது நல்லா வதங்கணும். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ மசாலாவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா மசாலாவும் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்தா போதும். இப்போ மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு 7 முந்திரி பருப்பு நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நல்லா நம்ம மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் ஒரு 7லேருந்து 10 வரைக்கும் கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சி வச்சு முந்திரியை சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இப்போ இதிலே கொஞ்சமாக தண்ணி கலந்து கூட நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்தனும் உங்களுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா திக்கு கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ முந்திரி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ முட்டையை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை மேலெல்லாம் தூவிக்கலாம். லேசாக கலந்து விட்டுறலாம்.
இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான எக் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, சாதம், பரோட்டா எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு எக் மசாலா. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.